ஒரு பிச்சைக்காரனாவோ இல்லை பாவத்தை சுமக்கிறவனா தான் என்னை பார்க்குறாங்க தவிர என்னை வாழ வைக்கிறதுக்கு யாருமே வரல. என்ன எதிர்பார்க்குறேன், என்ன எதிர்பார்க்குறது தெரியல. எனக்கு என்ன செய்ய முடியும் எனக்கே தெரியல.
ஐயோ, நீங்க கேட்குறதா? நீங்க என்ன வேணா கேளுங்க, நான் பண்ணித்தரேன்.
சப்போர்ட் யாருமே இல்லை. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா மட்டும் இருக்கிறாங்க.
நான் இருக்கேன். நான் இதுக்கப்புறம்
நிறைய இவருக்கு
என்னால் என்ன முடியுமோ நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணி தரேன்.
ஸோ நிறைய விஷயங்கள், நிறைய பேர் உங்களுக்காக இங்கே வந்திருந்தாங்க, நிறையா மூமெண்ட்ஸ் இங்கே நடந்தது. இப்போ ஒருத்தர் ரொம்ப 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 உங்களோட பெரிய ஃபேன், உங்களுக்காக ஆக்சுவலாக அவர் கொஞ்சம் ஃபார் அவேலேருந்து வந்திருக்காரு.
ஓகே.
ஸோ அப்படி ஒருத்தர் தான் இங்கே வரப்போறாரு. நீங்கன்னா அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஸோ சரவணன் வரீங்களா ப்ளீஸ்? அவரோட ஆசையே அதுதான், உங்க கூட உட்காரணும், உங்க கூட பேசணும் அப்படிங்கிறது அவரோட ஆசை.
தேங்க்யூண்ணே.
ஹலோ, நான் ஆயனாவத்துலேருந்து வந்துக்கிறேன். சமயத்தில் உங்கள் வீடியோவை பார்த்தேன் இன்ஸ்டாகிராமில். உங்களை பார்க்க ரொம்ப ஆசைப்பட்டிருந்தேன். அப்புறமா இன்ஸ்டாகிராமில் பார்க்க உங்கள் வீடியோ பார்ப்பதெல்லாம் நீங்கள் செஞ்ச உதவியெல்லாம் ரொம்ப எதிர்பார்த்து, சரி இவர்கிட்ட நம்மளும் ஒரு உதவி கேட்டு பார்க்கலாமே.
என்ன வேணும்ண்ணா, என்ன பண்ணணும்ண்ணா உங்களுக்கு?
நான் வந்து இப்போ ஒரு தொழில் செஞ்சிருந்தேன்.
ம்.
அந்த தொழிலுக்கு ஒரு முன்னேற்றம் இல்லை.
என்ன தொழில்ண்ணா அது?
அது வந்து ஊதுபத்தி அந்த மாதிரி கீழே தரையில் போட்டு ஒரு வாரமாக வாங்க யாருமே வாங்க மாட்டுறாங்க.
ம்.
என்னை ஒரு இதுவாக நீ 10 ரூபா வச்சுக்கோ, உனக்கு என்ன கஷ்டம் இருக்க போகுது, டீ குடிக்க வச்சுக்கோ சொல்லிட்டு காசு கொடுத்தாங்க. அப்புறம் அது விட்டேன். அப்புறமா மழை கலந்தது, அதில் மேலே ஓடலை. அப்புறமா உடல் எடை பார்க்குற மிஷின் வச்சுருந்தேன், அதையும் யாரும் பார்க்கல, அது ஹாஸ்பிட்டல்லே இருக்குது.
அதனால் நான் பார்க்க வேண்டாம், நான் பார்க்கல, இருந்தால் வச்சுக்கோ டீக்கு 10 ரூபாய் 20 ரூபா கொடுத்து போயிடறாங்க. எனக்கு ஒரு குடும்பம் இருக்குது. லைஃப்பில் நான் ஒரு ஏதாச்சும் அவன் காசு கொடுத்து அவனை வாழ வைப்போமேன்னு, பொருள் வாங்கிட்டு வாழ வைப்போமேன்னு நினைக்காம ஒரு பிச்சைக்காரனாவோ இல்லை பாவத்தை சுமக்கிறவனா தான் என்னை பார்க்குறாங்க தவிர என்னை வாழ வைக்கிறதுக்கு யாருமே வரல. அதனால எனக்கு என்ன செய்கிறது தெரியல. நானும் எங்கள் அம்மா
அது உங்களுக்கு என்ன நீங்கள் என்கிட்ட இருந்தா எதிர்பார்க்குறீங்க?
அது நான் ஒரு என்ன எதிர்பார்க்குறேன்னா என்ன எதிர்பார்க்குறது தெரியல. எனக்கு என்ன செய்ய முடியும் எனக்கே தெரியல.
ஐயோ, நீங்கள் கேட்குறதா? நீங்கள் என்ன வேணால் கேளுங்க, நான் பண்ணித்தரேன்.
சப்போர்ட் யாருமே இல்லை. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா மட்டும் இருக்கிறாங்க.
நான் இருக்கேன், நான் இதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எங்கள் அம்மா இருக்கிறாங்க. எங்கள் அம்மாவே எனக்கு சப்போர்ட் பண்ணுறதில்ல. இல்லை எங்கள் அம்மாவுக்கு ஒரு கடை வச்சு தரலாம்னு நினச்சேன். அது எங்கள் அம்மா சப்போர்ட்டு.
என்ன மாதிரி கடை வச்சு தரலான்னு சொன்னீங்கன்னா வச்சிடலாண்ணா.
அட மளிகை சாமான் கடை அப்படிலாம் ஏதாச்சும் ஒரு ஊதுபத்தி கடையாகட்டும், ஏதாச்சும் ஒரு ஊதுபத்தி கடை வச்சோட போதும்னு இருக்கிறேன். என் உடம்பு வலிக்கு, நான் நிறைய வேலை செஞ்சிருந்தேன், அதெல்லாம் விட்டுட்டேன். ஏம்மா என்னை யாரும் மதிக்கிறது இல்லை.
ஆனால் அதை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்கண்ணே.
ஆனால் இப்போ நானும் எங்கள் அம்மா மட்டும் தான் இருக்கிறோம். எங்கள் அம்மாவுக்கு பிறகு நான் எப்படி வாழ போகிறேன்னு எனக்கு தெரியல. ஒன்று தங்குறதுக்கு ஒரு இடம், தங்கி ஒரு இடத்துல வேலை செய்கிற மாதிரி இடம் கச்சோட போதும். நான் தனியாக போய் தங்கிட வேலை பார்த்துப்பேன். அதான் உங்கள் வீடியோ பார்த்துட்டு நிறைய பார்த்து வந்தேன். சரி பார்க்க முடியுமான்னு ஒரு சந்தேகம் இருந்தது. ஆனால் கார்த்திகா அண்ணா நான் ஃபோன் அட்டன் பண்ணி அவர்கிட்ட பேசி கேட்டேன்.
சரவணண்ணா, உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு அவரை பார்த்ததுல?
அவர் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அவர் அதான் நான் சொல்கிறேனே, பார்க்க முடியுமோட சந்தேகமாக தான் இருந்தது. அப்புறம் கார்த்திக் அண்ணாவை பார்த்து டாய்லெட் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டேன். அப்புறம் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. இந்த டைம் வந்தால் நீங்கள் அவர் வந்து பார்க்கலான்னு சொன்னார் கார்த்திக் அண்ணா. அதான் வாய்ப்பு வந்தது, வந்து பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாண்ணா.
அது இவருக்கு
என்னால் என்ன முடியுமோ நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணி தரேன். நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணி தரேன். என்னால் என்ன பண்ண முடியுமோ உங்களுக்கு பண்ணி தரேன்.
அது இவருக்கு நன்றி சொல்லுங்க.
ஐயோ ரொம்ப அண்ணா கார்த்திண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
என்ன என்ன உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சார், அதே பெரிய விஷயம்.
ஐயோ ஸோ ஸ்வீட்ண்ணா.
Vasan, உங்களுக்கு எப்படி இருக்கு?
அதே மாதிரி ஐயோ ரொம்ப ஹாப்பிக்கா.
ஏன்னா நிஜமா வந்து ஒருத்தர் தனக்கு ஒரு உதவி வேணும் அப்படிங்கிறத யார்கிட்டயும் கேட்க மாட்டாங்க அவ்வளோ ஈஸியா.
இல்லை என்கிட்ட உரிமையோட தான் கேட்குறாங்க.
இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா, அவ்வளோ ஈஸியாக நம்ம மனசுலேருந்து ஒருத்தர் கிட்ட கேட்க வராது. அவங்கள நம்ம வந்து ரொம்ப சொந்தமாக பார்த்தா மட்டுமே நம்மளுக்கு வாயிலிருந்து வர ஒரு விஷயம். அப்படி ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு விஷயம் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இது எப்படி இருக்கு உங்களுக்கு?
இல்லை நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருந்தேன். யார் யாருக்கு என்னென்ன ஆசைகளோ நீங்கள் சொல்லுங்கள், எந்த ஹெல்ப்னாலும் அண்ணனா கேளுங்க, நான் பண்ணுறேன் அப்படின்னு. அதில் வந்து நான் ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அண்ணனோட பேரை நான் முதல்ல வச்சிடுறேன்.
ஸோ நேர்லேயே நம்ம மீட் பண்ணி பேசினதுனால இந்த மாதிரி அண்ட் வந்து அவங்க சொல்கிறாங்க, அண்ணா நீங்கள் எதுக்கும் வருத்தப்படாதீங்க, நான் அவமதிக்கல எதுக்கு மாதிரி நமக்கு தேவையில்லை, நம்மனா இருந்துட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போயிடணும்.
அதான் எல்லா பேரும் ஹெல்ப் பண்ண வராங்க. ஆனால் எங்கள் அம்மாவோட பர்மிஷன் கேட்டு தான் ஹெல்ப் பண்ண சொல்கிறாங்க. எங்கள் அம்மா பர்மிஷனே தர மாட்றாங்க.
இல்லைண்ணே, என்ன ஹெல்ப் பண்ண வராங்கண்ணே?
ஹெல்ப் பண்ண வரதுக்கு நிறைய பேர் வந்தாங்க. அப்போ ஒரு வீடியோ போட்டிருந்தப்ப வந்தாங்க. அப்போ வந்து எங்கள் அம்மாவோட பர்மிஷன் எதிர்பார்க்குறாங்க தவிர என் வேதனை புரிஞ்சுக்கிறதுக்கோ என் வலி எங்கள் அம்மா பர்மிஷன் தர மாட்றாங்க.
பர்மிஷன் கேட்குறாங்களா? எதனால பர்மிஷன் தர மாட்டேங்கிறாங்கன்னா அம்மா?
அது வந்து எங்கள் அம்மாவுக்கு என்னென்னமா, இவன் உழைப்பில் நான் வாழணுமா, இவன் ஒன்று அதான் இவன் ஒரு கடை வச்சுட்டு நான் அதில் நான் இருக்கணுமா, அது அவனே ஃபஸ்ட்டு போட்டும், அவன் முன்னேறட்டும்.
அது எல்லார் வீட்லேயும் இருக்கிறது தானே.
அப்போ நான் இப்போ என்னென்ன என் உழைப்பில் நான் இருக்கிறேன், உன் உழைப்பில் நீ இருந்துக்கோ, அப்படி அப்படி விட்டு கொடுக்குறாங்களா?
ச்சே, அண்ணன் வந்து ஒரு ஸ்பெஷலாக இருந்தாலுமே என் உழைப்பில் நான் வரணும் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய வார்த்தை.
கண்டிப்பா அது
அது
அது கரெக்டு,
மிகப்பெரிய ஒரு
ரொம்ப ரொம்ப
அது கரெக்டு சார், அது நான் தப்பு சொல்ல, அது கரெக்டு.
வார்த்தை தானே.
அதாவது ஒரு புள்ள வந்து பிச்சைக்காரனாக போகிற அளவுக்கு வேடிக்கை பார்ப்பாங்க. ஒரு புள்ள பிச்சை எடுக்கிறதுக்கு வேடிக்கை பார்ப்பாங்க.
இல்லைண்ணே, அவங்களும்
ஒரு கை கொடுக்க வேண்டவா, என்னடா அவ்வளோ காசு இருக்குது, இந்த வச்சுக்கோ, நீ முன்னேற பிறகு நீ பார்த்துக்கோ, என்னைய பார்த்துக்கோ, நீ உன்னைய பார்த்து அப்படி சொல்லி கொடுக்குறதுலாம் இருக்குது.
இது கரெக்டு தானே. இல்லை, அது அவங்களோட மைண்ட் செட் எப்படின்னே சொல்ல முடியாது.
ஆ ஆ
ஆனால் என்னவா இருந்தாலும் நமக்கு நல்லதுக்காக தான் இருந்திருக்கும். அது என்னன்னு தெரில. பட் எதாக இருந்தாலும் நான் இருக்கேன்.
சரவணண்ணா, நீங்க இனிமேல் கவலைப்படாதீங்க. கூட வந்து TTF Vasan இருக்காரு, கூட உங்களுக்கு அவ்வளோ TTF இருக்காங்க.
ம்
நீங்க உங்களை எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு என்ன வேணுமோ அவர் செய்வாரு, கூட அவங்களும் சேர்ந்து செய்வாங்க, கூட நாங்களும் உங்களுக்கு இருக்கோம்.
ம்
நீங்க எதுக்குமே வரி பண்ணாதீங்க.
ம்
நீங்க எப்படி ஆசைப்படுறீங்களோ, உங்க அம்மாவை நீங்க எப்படி வச்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ நீங்க கண்டிப்பா அப்படி வச்சுப்பீங்க.
ஓகே. ம் ம்
இவங்க நாங்க எல்லாரும் சேர்ந்து உங்களை பத்திரமா பார்த்துக்கிறோம், சரியா?
thank you.
நாங்க இருக்கோம். இனிமேல் நீங்க யாரும் இல்லைன்னு வரியே பண்ண வேணாம், நாங்க எல்லாரும் இருக்கோம்.
நாங்கள் இருக்கோம், யாரும் இல்லைன்னு வருத்தமே பட வேணாம்.
Okay, நன்றி.
நீங்க சொல்லுங்க எங்களுக்கு, ஏன் உங்களுக்கு TTF வாசனை பிடிக்கும்?
அதான் அவரோட வீடியோ பார்த்துக்கிறேன், அவர் நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிறாரு. ஆனால் இப்போ சமயத்தில் அவர் கொஞ்ச நாள் இல்லாமல் போனார். எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. அப்புறமா சொன்னாங்க, இவர் கான்டாக்ட் பண்ண உனக்கு நிறைய உதவி செய்வாங்களடா சொல்ல பார்த்தா இவரோட ஃபோன் கான்டாக்ட் எனக்கு கிடச்சிது. அப்புறம் கார்த்திகை அண்ணாவை பார்த்து பேசினேன். அப்போ அவர் தான் சொன்னார், இந்த மாதிரி வாய்ப்பு வரும், வாய்ப்பு வரும் நான் கூப்பிட்றேன், அப்போ வந்து நீ பார்க்கலாம் அப்படி சொன்னார் கார்த்திகை அண்ணா.
இன்னைக்கு பாருங்க, நீங்க அவர் பக்கத்துல உட்கார்ந்து உங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டாச்சு, அவரும் அதுக்கு ஓகே சொல்லியாச்சு, TTFும் ஓகே
ம் ம்.
நான் அதை விலாகாவும் பண்ணி போடுறேன்.
சொல்லியாச்சு.
நான் ஏன்னா பெருசாக பண்ணுறதெல்லாம் நான் காட்டுறது இல்லை இப்போது. அது எதுக்கு காட்டிட்டு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறோம். ஏதாவது ரொம்ப ரேரானதை மட்டும் நாங்கள் காட்டுவோம். இது நான் விலாகாக பண்ணுறேன். கண்டிப்பாக.
கண்டிப்பா நீங்க அண்ணனுக்கு பண்ண போற உதவியை எல்லாருக்கும் நீங்க தெரியப்படுத்தணும்.
ம் கண்டிப்பாக
உங்களை மாதிரி இன்னும் நிறைய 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 பேர் வந்து அவருக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களுக்குமே ஒரு ஆசை, சரியா?
கண்டிப்பாக.
இல்லை, ரொம்ப நன்றி. ஏன்னா இவ்வளோ அன்பு கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை.
கண்டிப்பா. ஸோ சரவணண்ணா, நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாரும் கூட இருக்கும்.
ம் ஓகே.
சீக்கிரமா உங்களோட அடுத்து நம்ம பார்க்க போறது உங்க கடையோட திறப்பு விழா தான், ரைட்டா?
ஆ ஓகே ஓகே.
ஓகேவா? நீங்க சந்தோஷமா இருங்க, நாங்க எல்லாரும் கூட இருக்கோம். ரொம்ப ரொம்ப நன்றி இவ்வளவு தூரம் வந்து அவர் கூட பேசுனதுக்கும் எங்களையும் நம்பி வந்ததுக்கு ரொம்ப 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 நன்றிண்ணே.
நன்றி நன்றி.
Thank you so much அண்ணே.
நன்றி.
Thank you so much.
Hi brother, welcome to ttf shop.
என் பேர் வந்து ரபினா நிலபர். TTF bit ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அஜீஸ் ப்ரோவோட அக்கா தான் நான். எப்படி அஜி எனக்கு தம்பியோ அதே மாதிரி தான் இவனும் தம்பி. என் தம்பிக்கு என்ன ஆனால் ஒரு ஃபீல்டு இருக்குமோ அதே மாதிரி தான் அவனுக்கு ஆச்சு. TTF bit ஷாப்பில் ஒர்க் பண்ணுற எல்லாரையுமே அவங்க குடும்பத்தில் ஒருத்தராக தான் பார்க்குறாங்க ரெண்டு பேருமே.
Vasan அண்ணா எனக்கு ஃபோன் அடிச்சாங்க, செல்லம் எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி. நான் அண்ணா மும்பையில் தான் இருக்கேன். சரி நீ கிளம்பி வா அப்படின்னாங்க. அண்ணா எப்படின்னா கிளம்பி வரேன், இப்போ உடனே எப்படி கிளம்பி வரேன்? ட்ரெயினில் வரேன். சரி நான் ட்ரெயின் டிக்கெட் பார்க்க, ட்ரெயின் டிக்கெட்லாம் பார்க்காத தான் செல்லம், நான் வந்து ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணேன், நீ ஃப்ளைட் டிக்கெட்டில் உடனே வந்துடு அப்படின்னாங்க. ஒரு 2 hours கழிச்சு ஃபோன் அடிச்சாங்க, புக் பண்ணிட்டேன், டிக்கெட் புக் பண்ணிட்டேன், வாட்ஸ்அப் பண்ணியிருக்கேன் பாரு அப்படின்னாங்க. உடனே கிளம்பி நான் இங்கே வந்துட்டேன்.
ப்ரோ இந்த கடை எப்படி அவங்க கடை அவங்க கடை மாதிரி நினைக்கல. இப்போ நாங்களா இருக்கோமா, எங்களை நம்பி விட்டு போயிடுவாங்க. இது உங்க கடை தான், நீங்க பார்த்துக்கிட்டா போதும் எங்களுக்கு. மொத்தமா இங்க யார் யார் வேலை செய்யறோமோ அவங்க கடை மாதிரி தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். எங்க கடை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த கடையை நாங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1 வீக்லேயே பெருசாக இங்கே தான் இந்த ஷாப் க்ளோஸ் தான் பெருசாக செலிப்ரேட் பண்ணாங்க. லைக் இந்த ரிங் அண்ணன் தான் எடுத்து கொடுத்தாங்க, இந்த காப்பு அதெல்லாம் அண்ணன் தான் எடுத்து கொடுத்தாங்க. ஸ்டில் யூனிஃபார்ம் லைக் எங்களோட நீடு பேசிக் நீட்ஸ் எல்லாமே அண்ணன் தான் எங்களுக்கு பார்த்துட்டு இருக்காங்க.
மும்பையில் டூர் இது ட்ரிப் வந்திருந்தாங்க. அப்போ அங்கே வந்து vlog video எடுக்க வந்திருந்தாங்க. அப்போ நான் அங்கே மீட் பண்ணது தான், ஜஸ்ட் அங்கே மீட் பண்ணது தான். மிச்சப்படி நான் யூடியூப்பில் தான் அண்ணனை பார்த்துருக்கேன், நேரில் பார்த்ததே இல்லை. மும்பையில் தான் மீட் பண்ணி அண்ணன் வந்து ஒரு 10 days 20 days என் வீட்டில் தான் அங்கே தங்கியிருந்தாங்க. ஒரு 5 by 5 room, அந்த ரூமில் தான் அண்ணன் வந்து ஸ்டே பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அண்ணன் வந்து எப்படிடா அந்த ரூமில் இருக்க, நீ கூட சென்னை வந்துரு அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து இங்கே கூப்பிட்டே வந்துட்டாங்க என்னைய.
இது நல்லா அவங்கள பற்றி தெரிஞ்சவங்க யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா தெரியாதவங்க இப்போ 1-2 ஃபேக் நியூஸை பார்த்துட்டு பேசுகிறவங்க தான் பேசுவாங்க. நான் யாராவது ஒரு மீடியாவில் வந்து ஏதாவது ஒரு நியூஸ் சொல்லிடுறீங்க, அதை வந்து நாங்கள் இல்லை அது கிடையாது அது தப்புன்னு சொன்னால் திருப்பி ரிட்டன் யாரும் இல்லை நாங்கள் தப்பாக ஃபேக்காக நியூஸ் போட்டோம்னு சொல்லிட்டு யாருமே சொல்கிறது கிடையாது. ஆனால் வந்து இப்போ என்ன ஒரு வெளியில் ப்ரொஜெக்ட் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா வாசன் தான் அந்த இது பண்ணாங்க அப்படின்ற மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நிறைய பேருக்கு தப்பான ஒரு இதுவாக இருக்குது அப்படின்ற மாதிரி இது பண்ணுறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ப்ரோ பேசுகிறவங்க பேசிகிட்டே தான் ப்ரோ இருப்பாங்க. ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும், இப்போ வந்து இல்லை, அவங்க லடாக் போனதுலேருந்து இப்போ ஸ்டில் இப்போ வரைக்கும் இந்த ஆக்சிடென்ட் வரைக்கும் எல்லாருமே நெகட்டிவாக பேசிகிட்டே தான் இருக்காங்க.
லைக் அந்த நெகட்டிவிட்டியும் ஒரு பாசிட்டிவாக கொண்டு போகிறது வாசனன்ட்டு தான் நாங்கள் கற்றுக்கிட்டோம்.
இப்போ ஒருத்தவங்க நம்மளை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சாலும் யார் எது சொன்னாலும் உடனே டக்குன்னு நம்பிடுவாங்க. அதுதான்
யார் சொன்னாலும் எது சொன்னாலும் நம்பிடுவாங்க ப்ரோ. யார் எது சொன்னாலும் நம்பிடுவாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சுமே அதை நம்பிடுவாங்க அவங்க.
இப்போ நம்ம ஒருத்தவங்க பேசுனதே தெரியுதுல்ல, இவன் பொய் சொல்றான், இவன் உண்மை சொல்றான், அதான் இல்லை நம்பிடுவார். நம்பிட்டு அதுக்கப்புறம் வந்து யோசிக்க மாட்டார். சரி ஓகே விடுங்க, இதானே ஒரு சின்ன மேட்டர் தானே, விட்டு போங்க, பார்த்துக்கலாம், அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வருவார்.
அவங்க ஒருத்தவங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு தப்பாகவே சொன்னாலும் அவங்க நம்பிடுவாங்க. அவங்களுக்கு தெரியும் அது தப்பு தான் தெரியும், ஆனால் அதை நம்பிடுவாங்க. இதே மாதிரி எப்போதுமே இருந்தால் போதும். லவ் அண்ட் சப்போர்ட்டோட எல்லாருமே வந்து இப்போ லைக் ஒருத்தவங்க கீழே ஒருத்தவங்க மேலே அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க, எல்லாருமே சமமாக பார்ப்பாங்க. அதே இது அப்படியே இருக்கும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
அவங்க சப்போர்ட்டாகவே நான் இருக்கணும், நான் அவங்க சப்போர்ட்டாகவே இருக்கணும் அப்படின்னு.
இன்னும் நல்லா வளரணும், சந்தோஷமா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும் லைஃப்ல.
கேரக்டர் மாத்திக்காதன்னு. எவ்வளோ காசு பணம் இருக்கு அவங்க கிட்ட, கேரக்டர் மாறல. யாருக்காவது ஹெல்ப் பண்றதா இருக்கட்டும், யார்ட்டையும் வந்து ஏமாத்த தெரியாது.
என் கூட வந்து எனக்கு வந்து 2 அக்கா இருக்காங்க. எனக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து யாரும் பசங்க யாருமே இல்லாட்டி எனக்கு ஒரு தம்பி இருந்தால் எனக்கு ரொம்ப ஃபீல், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தான் எனக்கு ஒரு அண்ணன் பிரதரு நிறையா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர்கிட்ட. எனக்கு
சில அவங்க ஒரு தம்பி மாதிரி தான் ட்ரீட் பண்ணிருக்காங்க. லைக் எங்களோட பாண்டு ஒரு கூட பிறந்த அண்ணன் மாதிரி அண்ணன் ட்ரீட் பண்ணிருக்கேன். அண்ணனுக்காக நான் என்னால் பண்ணுவோம் ப்ரோ.
ஜெயிலுக்கு போனப்போ கூட நாங்க இங்க ரொம்ப ஃபீல் பண்ணோம், எப்படி எப்படி இருப்பானோ ஏது இருப்பானோ, வந்ததுக்கு அப்புறம் அவனை எப்படி தேத்த போறோம். ஏன்னா நெகட்டிவிட்டி ரொம்ப பரவுச்சு. குட்டி பாப்பா ஒண்ணு அவன் கூட இருக்கும், பார்த்துருப்பீங்க. என் பொண்ணு தான். நாங்க கேட்டு உள்ள போறோம், உள்ள போயிட்டு அந்த கம்பி கிட்ட இருந்து இடையில நின்று போன்ல பேசிட்டு பேசுறேன். என் பொண்ணு எப்பயுமே வந்து வாசா வாசன்னு அவன் பின்னாடி தான் தெரியும். இங்க நின்றுட்டு அவ கை நீட்டுறா, வாசா தூக்குன்றா, அவனால தூக்க முடியல, அவனும் அழுகுறான், நான் அழுகுறேன், என் பொண்ணு அழுது இங்க நின்று கூப்பிட்டு கத்திட்டு இருக்கா வாசா வாசன். அப்போ எனக்கு அந்த அழுத மூமெண்ட்லாம் என்னால எப்படி இப்ப நினைச்சா கூட எனக்கு கண்ணெல்லாம் கலங்குது. ஏன்னா அது என்னால் மறக்கவே முடியாது. அந்த மாதிரி நான் அவனை பார்ப்பேன்னு ஒரு நாள் கூட எதிர்பார்க்கவே இல்லை. வந்த மறு செகண்டே வந்தா பாப்பாவை தூக்குனா, டே என்னடா ஓகேவான்னு கேட்டா விடுக்கா பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னான். விடுக்கா பாத்துக்கலாம், இன்னும் எவ்வளவோ இருக்கு நம்ம வாழ்க்கையில, பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பாசிட்டிவா ஒண்ணு எடுத்தான். அது லைஃப்ல எல்லாருக்கும் வேணும் அந்த ஸ்பிரிட்.
நீங்க சொல்லுங்க உங்க அண்ணனை பத்தி. ஏன் நான் ஏன் கேட்குறேன்னா, அவரே சொல்லுவார் அவ்வளோ நெகட்டிவிட்டி இருக்குன்னு. அவரோட பாசிட்டிவ் சைட் நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் அவ்வளோ விஷயங்கள் சொன்னீங்க. இன்னும் என்ன வேற என்ன விஷயம் இருக்குங்க அண்ணனை பற்றி?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் வந்து உட்காந்துருக்கோன்னா இப்போ வந்து TTF ஃபுட் ஷாப்பில் வந்து நான் ஒரு சேல்ஸ் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். நான் கம்மிங் ஃப்ரம் திருநெல்வேலி. இங்கே அண்ணன் ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து நான் இருக்கிற ஒர்க் பண்ணிட்டு இருந்த எல்லா இடத்துலையுமே என்னை ஏமாற்றிட்டாங்க. ஃபுல்லாக வந்து டவுன் அப் தான், எதுவுமே இல்லை. காலேஜ் முடிச்சுட்டு வரேன், எல்லாமே நெகட்டிவிட்டி, ஃபுல்லாக எதுவுமே என்னால் பண்ண முடியல. லைக் என்னோடய ஓன் பைக் அதுவுமே போயிடுச்சு. லைக் அப்படி ஃபீல் ஆகிட்டு இருக்கும்போது அண்டை வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கேட்டேன். ஷாப் ஓப்பன் ஆயிடுச்சு, அண்ணா எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க. வா தங்கம், நான் பார்த்துக்கிறேன், உனக்கு என்னடா வேணும், உனக்கு வேறு என்ன நான் பார்த்துக்கிறேன்டா உன்னை அப்படின்னு. பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு நான் செலிப்ரேட் பண்ணதே இல்லை. பொதுவாக அந்த மாதிரி தான் வந்து கஷ்டப்பட்டு ஸ்விக்கி சொமேட்டோ அந்த மாதிரி ஓட்டி கொஞ்சம் கொஞ்சம் college part time job work பண்ணி ஒர்க் பண்ணி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பெருசு செலிப்ரேட் பண்ணலாம் டைம் இருக்காது. வந்த 1 வீக்கில் பாருங்க யார் இவ்வளோ பெருசு பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. பயங்கர செலிப்ரேஷன், உண்மையாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வந்து இப்போது TTF ஷாப்பில் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். லைக் ஒரு 2 டேஸ் கூட இப்போ முன்னாடி தான் லைக் எனக்கு இப்போது ஒரு ஃபினான்ஷியலாக ரொம்ப பெரிய ப்ராப்ளம், ஒரு 1 லேக் எனக்கு கடன் இருந்துச்சு. அண்ணன் தான் எனக்கு கொடுத்தாங்க, யாருக்குமே தெரியாது. நான் ஷாப்பில் ஜாயின் பண்ணி 2 மந்த்ஸ் தான் ஆகுது, யாருக்குமே தெரியாது. இது மாதிரி நிறைய பண்ணிட்டுருக்காங்க. நிறைய பேர் இந்த மாதிரி பொய்யா சொல்லி கேட்டாலும் அண்ணன் உடனே பண்ணிவிடுவாங்க. யாருமே என்ன வெளியே நெகட்டிவிட்டி எவ்வளோ சொல்கிறாங்க, அப்படி எதுவுமே கிடையாது. ஒரு நான் இப்போ வந்து இங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னா நான் சேல்ஸ் மேனேஜர், நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிறக்கான்னு நான் பேசலை. லைக் ஒரு TTF நான் பேசுகிறேன், அண்ணனோட பிக் ஃபேனாக நான் பேசுகிறேன். எனக்கு இப்போ என்னோடய ஃபேமிலி ஒரு இதெல்லாம் இருக்குன்னா இப்போ TTF shop வச்சு ஒரு 5 ஃபேமிலி வந்து இப்போ அண்ணனால தான் இப்போது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. உண்மை அதுதான். இப்போ அந்த பையன்லாம் பாம்பேலேருந்து வந்திருக்காங்க, நான் திருநெல்வேலி டெட் எண்ட் அந்த எண்ட்லேருந்து வந்திருக்கேன், இவங்க இந்த எண்ட்லேருந்து வந்திருக்காங்க. எல்லாருக்குமே முன்னா ஒரு லைஃப் இது ஒரு 5 குடும்பத்தோடு நிற்க போகிறது இல்லை. லைக் இது ஒரு பிட் ஷாப்போடு நிற்க போகிறது இல்லை. டிஸ்ட்ரிக்ட் வைஸ் ஒவ்வொரு பிட் ஷாப் வரும்போது இன்னும் நிறைய ஃபேமிலி அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எப்படி சொல்கிறதுன்னு தெரில எனக்கு. இப்படி ஒரு பாண்டெலாம் கனவுல கூட கிடைக்காது. உண்மையாக என் கூட பிறந்த அண்ணனாக தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். என் கூட பிறந்த அண்ணன் தான். அவங்களுக்காண்டி நான் என்னனாலும் பண்ணுவோம், எதுக்குனாலும் நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம் அண்ணனுக்காக.
ஃபர்ஸ்ட் அவர் ஃப்ளைட்டோட டிக்கெட் அமிச்சா நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளைட்டில் வந்தீங்களா? அதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா ஃப்ளைட்டில்?
ஓ, இது ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டா?
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
அது எப்படி இருந்தது அவர் டிக்கெட் அமிச்சோடனே உங்களுக்கு?
நான் வந்து யோசிக்கவே இல்லைக்கு டிக்கெட் அமுச்சு விடுவாங்களா இல்லையா அப்படின்னா எதுவுமே நான் ஐடியாவே இல்லை, வர ஐடியாவே இல்லை. சரி அண்ணன் கூப்பிடுவாங்க, ஃபோன் அடிப்பாங்க, பேர்ல அப்படின்னு தான் நினச்சேன். நான் நினச்சி கூட பார்க்கலக்கி அண்ணன் வந்து உடனே ஃப்ளைட் டிக்கெட் போட்டு விட்ருவாங்க, வாடா செல்லம் பார்த்துக்கலாம் அப்படின்பாங்க. ஆனால் உடனே அண்ணன் வந்து உடனே நான்.
இல்லை, ட்ரெயின் டிக்கெட் ஏன் நாங்கள் போடலைன்னா 2 நாள் ஆகும் மும்பையிலேருந்து இங்கே வர.
ம் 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 ம்
சரி, அவனுக்கு தானே ஸ்ட்ரகிள். சரி 2 நாள் யார் அங்கேருந்து கஷ்டப்பட்டு ட்ராவல் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் இருந்தால் தெரியாது சார், ஏன் வரணும்னா கடுப்பு இல்லை.
ம் ம்.
அதனால.
First time ஃப்ளைட்டில் வந்த அனுபவம் எப்படி இருந்தது?
ஒரு நல்லா தான் இருந்துச்சு ஃபீல்.
ம்
யோசிக்கலைக்கு நான் ஃப்ளைட்டில் வருவேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கல.
ம்
சின்ன வயசுலேருந்து ஒரு கனவு தான், ஃப்ளைட் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கனவு தான். ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து ஃப்ளைட்டில் வந்தேன். தூக்கம் வந்துச்சு, ஆனாலும் தூங்காமல் நான் ஃப்ளைட் ஃபீல் பண்ணிட்டு தான் வந்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ஃப்ளைட் ஃபீல்.
சூப்பர்.
ஐயோ ஸோ ஸ்வீட்.
அங்கேருந்து வந்து இங்கே இறங்கி கடையில் வந்து உனக்கு இந்த பொறுப்பு, நீங்கள் என்னவா இருக்கீங்க?
நான் இப்போ சேல்ஸ் மேனேஜர் ட்ரைனிங், நான் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கேன் அண்ணன் கையில்
அடுத்த பிரான்ச்சுக்காக ட்ரைனிங் ஆகிட்ருக்கேன்.
ட்ரைனிங் எடுத்துகிட்ருக்கேன்.
ஓ, ஸோ அது எப்படி இருக்கு அவர் கூட பயணம் பண்ணுறது?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன்னா. ஆனால் நான் இப்படி நினச்சி கூட பார்க்கல. ஒரு இப்போ கூட எனக்கு இது இதாக ஆக மாட்டேங்குது, நான் இப்படி ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு இது ஆக மாட்டேங்குது, ஒரு ட்ரீம் மாதிரி இருக்குது, அவ்வளோதான்.
Thank you, thank you so much. ரெண்டு பேரும் வந்து எங்களுக்காக இவ்வளோ அழகான ஏவி கொடுத்ததுக்கும் நன்றி, இவ்வளோ தூரம் வந்து பேசுனதுக்கும் மிக்க நன்றி.
Thanks thanks thanks
Thank you, thank you so much.
thanks thank you.
Thank you, thank you, thank you.
Thank you.
Let's welcome Bobini Ayesha.
இல்ல
So அவரை பற்றி சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் மொமெண்ட், ஃபர்ஸ்ட் மீட்டப் இதெல்லாம் நடந்தது எப்படி இவர் நண்பரானாரு?
இல்ல, நான் டெக்ஸ்ட் போட்டிருந்தேன் அவனுக்கு. சார் வந்து எப்போ எப்போ மெசேஜ் பண்ணீங்க?
2 வருஷத்துக்கு முன்னாடி டெக்ஸ்ட் போட்டு விட்டுருந்தாங்க. நாங்கள் வந்து பண்ண 2 வருஷம் கழிச்சு ஹாய் அப்படின்னு ரிப்ளை பண்ணேன்.
மேகி மேகி ஓகே,
ஐயோ, அதை பார்க்க தான் ஏன் பயமாவே இருக்கு.
அதான்.
இங்க பாருங்க. இல்ல இல்ல, சும்மா இங்க பாருங்களேன், எவ்வளவு மோசம்.
ஐயோ ப்ரோ ப்ரோ வாவ்,
ஐயோ
நல்லா இருக்குல்ல?
வாழ்க்கையிலே இப்படி ஒரு கேவலமான சாப்பாடு சாப்பிட்டேன்.
Reflect Talks presents Reflect Kondatam TTF Fan Festival.
Title sponsor by Frisa Brokerage Private Limited, co-sponsor by Crown Surveillance and Crown Craft Construction Private Limited, powered by C Science Pharmaceutical Private Limited, event partner Nightingale Event Management.